ஹாய் ஹலோ வணக்கம் விவாஸ். இன்றைக்கி நம்ம வந்து வெண்ணெய் புட்டு செய்ய போகிறோம். வெண்ணெய் புட்டுன்னு சொல்லுவாங்க, இதை வந்து கொட்டாங்குச்சி அல்வான்னு சொல்லுவாங்க. இது வந்து பாண்டிச்சேரியில் ஸ்பெஷல். இப்போ வந்து நான் வந்து ஒரு இந்த டம்ளரில் 1.25 டம்ளர் கால் கிலோ அளவுக்கு அரிசி பச்சரிசி ஊற வச்சுருக்கிறேன். இது பாருங்கள், ஒரு 3 மணி நேரமாக ஊறுது. இது 3 மணி நேரம் இதை கழுவி ஊற வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து 300 வெல்லம், 300 வெல்லம் போட்டிருக்கிறேன் இதில். இது வந்து கால் கிலோ அரிசி, இது 300 வெல்லம். இப்போ இதுக்கு வந்து நான் எந்த டம்ளரில் அரிசி அளந்தனோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் நிறைய தண்ணி ஊற்றி இதை நான் அடுப்பில் வச்சு இதை காய்ச்ச போகிறேன். ஏன்னா இதில் மணலெல்லாம் இருக்கும், கல் மணல் இருக்கும்ன்றதுனால பாகெல்லாம் எடுக்கலை, சும்மா காய்ச்சி வடிகட்டுறேன். அதே டம்ளரில் அரை டம்ளர் கடலப்பருப்பு போடுறேன். இதை வந்து நம்ம கழுவி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இதை நான் வேக வைக்க போகிறேன். நான் வந்து இது குக்கர்லேயே கிண்ட போகிறேன், அதனால தான் குக்கர்லேயே டைரெக்டாக பருப்பு போட்டேன். பருப்பு வேகத்துக்காட்டுமே நம்ம வந்து அரிசியை அரைச்சிக்கப்போம். இது பருப்பு தெரியணும், அந்த அல்வாவில் வந்து கொட்டாங்குச்சி அல்வாவில் வந்து அந்த பருப்பு தெரியணும். நம்ம ஒரு 3 விசில் வச்சுப்போம். 3 விசில் வந்தோடனே முக்கால் பதம் வெந்த மாதிரி இருக்கும். நம்ம இது அதுக்கேற்ற இது பாருங்கள், இந்த மாவு அரைச்சின்னு வந்துடலாம். நம்ம இங்கே குக்கரில் பருப்பு போட்டிருக்கிறேன். இதில் வந்து தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி 300 வெல்லம் போட்டிருக்கிறேன். வெல்லம் கரையிட்டோம். இது வெல்லம் கரைஞ்ச உடனே நம்ம வடிகட்டிட போகிறோம். நல்லா மழை மழைன்னு அரைச்சிக்கணுங்க இதை. இது பாருங்க, நல்லா மழை மழைன்னு அரைச்சிக்கணும் பாருங்க. வெல்லம் கரைஞ்சிச்சுங்க. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறோம். 3 விசில் வந்துடுச்சுங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த ப்ரெஷர் அடங்கட்டும். விசில் அடங்கிடுச்சுங்க. குக்கர் திறக்கிறேன். இதாங்க பருப்பு வெந்துருச்சு, முக்கால் பதம் வெந்துருச்சு. ஒரு டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இந்த கடலப்பருப்பு வெந்ததில் ஒரு அரை டம்ளர் தண்ணி இருந்திருக்கும். வெல்லம் பாகு வந்து அது ஒரு டம்ளர். மொத்தம் வந்து இப்போ இந்த கால் டம்ளர் எக்ஸ்ட்ரா போட்டதுக்கு அது 1.5 டம்ளர். இதுக்கு தேவையான உப்பு போடுறேங்க. ஸ்வீட் எடுத்து கொடுக்கறதுக்காக இந்த உப்பு.
தேங்காய் வந்து பெரிய மூடியில், பெரிய தேங்காயில் பெரிய மூடி போட்டிருக்கிறேன். ஒரு தேங்காயில் கொஞ்சோண்டு தான் எடுத்தேன், மீதி ஃபுல்லாக போடுறேன் பாருங்கள். இது ஃபுல்லாக போடுறேன். இது பாருங்கள், 6 ஏலக்காய் போடுறேன். பெரிய மூடி தேங்காயில் 6 ஏலக்காய் போடுறேன். கொதி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்ச மாவை இதில் ஊற்றி கிண்டுறேன். இந்த மாவு நல்லா வேகணுங்க. மாவு நல்லா வெந்த உடனே அந்த வெல்லம் தண்ணி ஊற்றலாம். கொஞ்சம் தண்ணி தொட்டு இப்படி ஒட்டி பாருங்கள். கையில் ஒட்டாது வந்ததுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது வெந்துருச்சு. இப்போ நம்ம அந்த வெல்லம் தண்ணி ஊற்ற போகிறோம். வெல்லம் தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிட்டேங்க. ஊற்றிட்டு நம்ம மிக்சியில் தேங்காவும் ஏலக்காவும் அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லை, அதை போடுறேன். நான் கொஞ்சோண்டு நிறுத்திடுறேங்க. கொஞ்சம் நிறுத்தியிருக்கிறேன் டெக்கரேட் பண்ணுறதுக்காக. நல்லா கட்டி இல்லாமல் உடச்சிக்கோங்க. வெண்ணெய் புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து கொட்டாங்குச்சியில் ஊற்ற போகிறோம். கொட்டாங்குச்சியை நல்லா தேய்ச்சி கழுவிட்டு கொட்டாங்குச்சியில் கொஞ்சோண்டு தேங்காய் போட்டுக்கோங்க.
இதுக்கு பேர் கொட்டாங்குச்சி அல்வா தான் சொல்லுவாங்க. இது ஊருக்கு தகுந்த மாதிரி மாறும் பேர். இந்த உப்பு உருண்டை மாறுது இல்லைங்களா, உப்பு உருண்டை, நீர் உருண்டை, காரக்கொழுக்கட்டைன்னு அது மாதிரி இதுவும் வந்து ஊருக்கு தகுந்த மாதிரி மாறும். கொட்டாங்குச்சியில் தேங்காய் போட்டுட்டேங்க. இப்போ இந்த புட்டு, இந்த வெண்ணெய் புட்டை எடுத்து அதில் போடுறேன். போட்டுட்டு வெண்ணெய் புட்டு ரெடிங்க. நல்லா அருமையான ஸ்வீட்டான சிம்பிளான எண்ணெய் நெய் எதுவுமே கிடையாதுங்க. ஒரே ஒரு நாலே பொருள், கடலப்பருப்பு, பச்சரிசி மாவு, தேங்காய், வெல்லம். இதை வச்சு ஒரு பாரம்பரிய ஸ்வீட்டு இது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி இது வந்து ஃபேமஸான இது. வெண்ணெய் புட்டு என்கின்ற கொட்டாங்குச்சி அல்வா உங்களுக்காக. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது அப்படியே கொட்டாங்குச்சியில் வச்சே கூட சாப்பிட்லாம். இல்லைன்னா அப்படியே ஒரு சின்ன தட்டில் கவுத்து போட்டு அதுக்காக நம்ம ஸ்பூனில் எடுத்தும் சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், இந்த பிளேட்டில் வந்து நெய் தடவிட்டேன். நெய் தடவிட்டு தேங்காவை தூவிடுறேன். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ண போகிறோம். வெண்ணெய் புட்டு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக வெண்ணெய் மாதிரி இருக்கும். நீங்கள் வாயில் போட்ட உடனே அப்படியே கரைஞ்சி உள்ளார போயிடும். இந்த வெண்ணெய் புட்டு கூட இந்த கடலப்பருப்பு மென்று சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.